அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து PGTRB கட்டாய தமிழ் தகுதி தேர்விற்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 6ங்கப்பா. நம்முடைய தமிழர் மரபில் விருந்து போற்றுதல் அப்படிங்கிற ஒரு முக்கிய பண்பாடாக கருதப்பட்டது. இந்த பண்பாடு பற்றிய கருத்துக்களைத்தான் இங்கு மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். விருந்தினர் என்னும் சொல்லுக்கு தற்காலத்தில் கூறப்படும் பொருள் யாது? உறவினர். நமது தமிழர்கள் முற்காலத்தில் முன்பின் அறியாத புதியவர்களை எவ்வாறு அழைத்தனர்? விருந்தினர் என்று அழைத்தனர். விருந்தே புதுமை என்று கூறிய இலக்கண நூலாசிரியர் யார்? தொல்காப்பியர். திருவள்ளுவர் தமிழர்கள் விருந்தோம்பலை பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக விருந்தோம்பல் என்னும் அதிகாரத்தை எந்த இயலில் அமைத்திருக்கின்றார்? இல்லற இயலில் அமைத்திருக்கின்றார். விருந்தினரின் முகம் வாடுதலுக்கு எந்த மலரை ஓமையாக கூறுகின்றார் திருவள்ளுவர்? அனிச்ச மலரை ஓமையாக கூறுகின்றார். விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்க வேண்டும் என்னும் பொருளில் அமைந்த திருக்குறள் யாது? மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது அனிச்ச மலரானது எடுத்து முகர்ந்து பார்த்தோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அப்படியே வாடி போயிடும். ஆனா விருந்தினர்கள் எப்படி அப்படின்னாக்கும் வாசல்ல வந்து நிற்கும் போது நம்ம பார்க்கின்ற ஒரு பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அதான் நோக்க. கொஞ்சம் முகம் மாறுபட்டு அவர்களை பார்ப்பதனாலேயே வந்த விருந்தினருக்கு முகம் வாடி விடும். அதாவது மனம் வாடி அவர்கள் என்ன செய்வாங்க, திரும்பி விடுவார்கள், விருந்துக்கு உள்ளே வரமாட்டார்கள் என்று அவர் முகமலர்ச்சியோடு வரவேற்கணும் அப்படிங்கிறார். அதற்காகத்தான் அனிச்ச மலரை அவர் ஓமையாக கூறினார். ஆக இதுவா எடுத்து முகந்து பார்த்தாதான் வாடும், ஆனா இது பார்த்தாலே போதும் விருந்தானது வாடிவிடும். விருந்தினரை போற்றும் இல்லற கடமையை இழந்ததாக வருந்திய தலைவி யார்? கண்ணகி. விருந்தினரை போற்றும் இல்லற கடமையை இழந்ததாக கண்ணகி வருந்தி கூறியது யாது? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த என்னை. அதாவது கண்ணகியை விட்டு கோவலன் பிரிகின்றான். அப்பொழுது கண்ணகி இவ்வாறு வருந்தி கூறுகின்றார், நம்முடைய பழம் மரபான பழம் பண்பான தொல்லோர் சிறப்பின் அப்படிப்பட்ட விருந்து எதிர்கோடல் அப்படின்னாக்கும் வருகின்ற விருந்தினரை அழைத்து அவர்களுக்கு விருந்தளித்தல் அப்படிங்கிற ஒரு பண்பை நான் இழந்தேன், அந்த வாய்ப்பை நான் இழந்தேன் என்று கண்ணகி வருந்தி கூறுவதாக சிலப்பதிகாரத்தில் கூறப்படுகிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் வந்து அதாவது திருவாளர் கணவர் இல்லை அப்படின்னாக்கா அந்த வீட்டுக்கு விருந்துக்கு வருவதற்கு பலரும் யோசிப்பாங்க. காரணம் வந்து நம்முடைய அந்த தொல்லோர் சிறப்பு தான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடும் கவிஞர் யார்? கம்பர். ராமாயணத்தில் காட்டுகின்றார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. அது இருந்தாலும் இதனையும் செய்தார்கள் பெண்கள் என்று அவர் காட்டுகின்றார். விருந்தினருக்கு உணவு விடுவோரின் முகமலர்ச்சியை எந்த நூல் காட்டுகிறது? கலிங்கத்து பரணி காட்டுகின்றது. ஜெயங்கொண்டார் இயற்றியது கலிங்கத்து பரணி. அதாவது எப்படி நம்ம வந்து விருந்தினருக்கு வந்து முகமலர உணவு அளிப்போமோ அது போன்று போரில் களத்தில் இறந்துபட்ட வீரனுடைய முகமானது இருந்ததாக, ஏன்னா அதனை கொத்தி உண்ண அந்த கழுகுகள்லாம் வரும். அப்ப அவருடைய முகம் எப்படி இருந்தது? மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண. அவங்க பாட்டு விருந்து நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்ன செய்றாங்க, அவருக்கு விருந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் முகமலர்ச்சியுடன். அது போன்று மேலோர் போல என்று அந்த கலிங்கத்து பரணி காட்டுகின்றார் ஜெயங்கொண்டார் அவர்கள். தமிழர்கள் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை எது என்று நம்பப்படுகிறது? தனித்து உண்ணாமை. இந்த உலகம் நிலைத்து நிற்பதற்கு காரணம் எது என்று புறநானூறு கூறுகிறது. அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடுத்தல். இந்த பண்பினால்தான் இந்த உலகம் நிலைத்து நிற்கின்றது என்று புறநானூறு கூறுகிறது. நல்லோர் இருப்பதனால்தான் இந்த உலகம் நிலைத்து நிற்கிறது என்று கூறும் நூல் எது? புறநானூறு. அதாவது இப்ப ஒரே கருத்து தான், ஆனா வினா வந்து ஒன்று நூல் கேட்டு அமையலாம், அல்லது அது கூறுகின்ற கருத்து என்ன என்றும் அமையலாம். அதற்காகத்தான் இங்கே இரண்டு வினாவாக அமைக்கப்பட்டது. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுத்தல் என்னும் நல்லோர் இருப்பதனால் தான் இந்த உலகம் நிலைத்து நிற்கிறது என்று பாடிய புலவர் புறநானூற்றில் கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி மன்னன் சரிங்களா? இந்த உலகம் நிலைத்து நிற்கிறது என்று கூறும் புறநானூற்று வரிகள். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. தனியாக உட்கார்ந்து சாப்பிடுபவர்கள் கிடையாது, அதனால் இந்த உலகமானது நிலைத்து நிற்கின்றது என்று அவர் கூறுகின்றார். நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல் இயல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு என்று கூறும் நூல் எது? நற்றிணை. அல் இல் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்னாக்க இரவுன்னு அர்த்தம். இல் ஆயினும் அப்ப இந்த இரவு நேரம் ஆனாலும் வீட்டிற்கு வருகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு மகிழ்வோடு உணவு அளித்தல். வீட்டிற்கு வந்த விருந்தினரை அவர்களின் பின்னே சென்று 7 அடி வரை நடந்து சென்று வழி அனுப்புவதை காட்டும் நூல் எது? பொருநர் ஆற்றுப்படை. காலின் 7 அடி பின் சென்று அப்படிங்கிற வரியில் அந்த நூல் காட்டுகிறது. 166வது வரி.
தானியம் ஏதும் இல்லாத வறிய நிலையிலும் விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தளித்த தலைவியை பற்றி வரிகள் என்ன? குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இலை. பாருங்களேன், வீட்டுல எதுவுமே கிடையாது, அரிசி எதுவும் கிடையாது. இருந்தாலும் அவ என்ன செய்கின்றார்? விதைக்காக வைத்திருந்தார். ஏன்னா நெல் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும், இந்த திணை நெல் இதெல்லாம் வந்து அறுவடை செய்து முடித்திருந்தாலும் கொஞ்சம் விதைக்காக வைத்திருப்பார்கள். அது இப்போ அந்த வைத்திருந்த அந்த திணையை எடுத்து உரல்ல குத்தி அவர்களுக்கு விருந்தளிக்கின்றாள் அந்த தலைவி. புறநானூற்றில் காணப்பெறுகின்றது. தனது பழைய வாழையையும் தனது சீரியாழையும் தலைவன் பணயம் வைத்து விருந்தளித்த செய்தி கூறும் நூல் எது? புறநானூறு. நல்லா கவனிங்க. சீரியாழ்னு சொன்ன உடனே இங்க ஆப்ஷன் வந்து வேற கொடுப்பாங்க, சிறுபாணாற்றுப்படை அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன், இதற்கு இதுன்னு நம்ம தெளிவா இருக்கணும். அதுக்காகத்தான் வந்து இந்த குழப்பம்லாம் இல்லாம இல்லை யாழ்னாலுக்கும் நம்முடைய அறிவு வந்து மயங்கி விடக்கூடாது. நேர புறநானூறு என்கின்ற விடையைத்தான் தெரிவு செய்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்து, அன்று விதைத்த நெல்லை அறிந்து வந்து சமைத்து விருந்து படைத்த சிவன் அடியவர் யார்? இளையான்குடி மாறநாயனார். பெரிய புராணத்தில் காணப்படுகின்றார். சரிங்களா? அன்னைக்கு தான் கொண்டு போய் வயல்ல விதைச்சிருக்காங்க. அன்று விதைத்தனா ஏதோ ஒரு நாள்ன்ற அர்த்தம் கிடையாது. அன்றைய தினம் விதைத்த அந்த நெல்லை போய் என்ன செய்றார் அவர்? எடுத்து அறிந்து வந்து சமைத்து விருந்து படைக்கின்றார். இரவில் கதவை மூடுவதற்கு முன்னர் இன்னும் உணவு வேண்டியவர்கள் உள்ளீரோ என்று கேட்கும் வழக்கம் இருப்பதாக காட்டும் நூல் எது? குறுந்தொகை. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளரோ உளீரோ. பலர் புகு வாயில், வீட்டுக்குள்ள வந்து பலரும் நுழைந்து வரலாம், அந்த மாதிரியான பெரிய வாசல், அப்படிப்பட்ட வாசல். இன்றைக்கெல்லாம் வீடு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உள்ளுக்கு வர முடியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலர் புகு வாயில், அப்படிப்பட்ட பெரிய வாசல். அதை இரவு நேரத்துல மூடுறதுக்கு முன்னால யாராவது உணவு உண்ண வேண்டியவர்கள் உள்ளீர்களா என்று கேட்கின்ற வழக்கம் இருந்தது. விருந்து குறித்து ஔவையார் பாடியுள்ள நூல் எது? கொன்றை வேந்தன். மருந்தே ஆயினும் இருந்தொடு உண். விருந்து புறப்பது குறைந்ததால் ஏற்பட்டவை யாவை? இந்த மாதிரி விருந்து உபசரிக்கிறோம் இல்லையா, அந்த பழக்கம் வந்து குறைந்து போச்சு. அதனால் என்னென்ன ஏற்பட்டன? சத்திரங்கள் ஏற்பட்டன. வழி செல்வதற்காக சத்திரங்கள் எவருடைய காலத்தில் மிகுதியாக கட்டப்பட்டன? நாயக்கர் மற்றும் மராட்டியர் ஆட்சி காலங்களில் கட்டப்பட்டன. விருந்தினருக்கு எதில் உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது? வாழை இலையில் உணவளிப்பது மரபு. இதுதான் ஒரு சிறந்த மரபுன்னு சொல்லுவாங்கப்ப. இலையை விருந்தினருக்கு வைக்கும் அமைப்பு முறை என்ன? இலையின் குறுகலான பகுதி உண்பவரின் இடப்பக்கமும் அந்த விரிந்த பகுதி வலப்பக்கமும் அமையுமாறு வைத்தல் வேண்டும். நம்ம வீட்டுல பெரியவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும், இலை வந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த குறுகலான பகுதி வந்து தலைப்பக்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இப்ப விருந்து ஒருத்தர் உட்கார்றாரு, இந்த பக்கம் உட்காந்து சாப்பிட உட்கார்றாரு அப்படின்னாக்கும் அவருடைய இடப்பக்கத்துல இந்த குறுகலான பகுதி இருக்க வேண்டும். இந்த விரிவான பகுதி என்பது அவருடைய வலப்பக்கம் இருக்க வேண்டும். சரிங்களா? இலையின் இடது ஓரத்தில் வைக்க வேண்டிய உணவு வகைகள் யாவை? சிறிய வகை உணவு வகைகள் வைக்க வேண்டும். அந்த மாதிரி உணவு வகை என்ன? உப்பு, ஊறுகாய், இனிப்பு. அப்ப முதல்ல இங்க உப்பு வைப்பாங்க, அடுத்து ஊறுகாய் வைப்பாங்க, அடுத்து இனிப்பு வைப்பாங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாற்றி மாற்றி வைக்கின்றாங்க. உப்பை கொண்டு போய் எங்கெங்கேயோ வைக்கிறாங்க. கிடையாது, உப்பு தான் முதல்ல இடது ஓரத்துல வைக்கணும், அடுத்து ஊறுகாய், அதுக்கடுத்து இனிப்பு வைப்பாங்க. சரிங்களா? இலையின் வலது ஓரத்தில் வைக்க வேண்டிய உணவு வகைகள் பெரிய அளவிலான உணவு வகைகள், அதாவது காய்கறி, கீரை, கூட்டு. காய்கறி, கீரை, கூட்டெல்லாம் இந்த பக்கம் வைக்கணும். சரிங்களா? அப்ப இலையின் நடுவில் வைக்கப்பட வேண்டிய உணவு எது? சோறு. அப்படி வைக்கும்போது தான் அவங்க நினைச்சுவாங்க, இப்படி வைக்கும்போது தான் அவங்க நினைச்சுவாங்க நிறைய அருந்தி உணவு சாப்பிட முடியும் அப்படிங்கிற பழக்கத்துக்காக தான் இந்த மாதிரியான ஒரு முறை வைத்தார்கள் நம்முடைய தமிழர்கள். சரிங்களா? இதுதான் காரணம். வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் அமைப்பு எது? மின்னசோட்டா தமிழ்ச் சங்கம், அமெரிக்காவில் இருக்கின்றது. விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் என்று தொடங்கும் விருந்தோம்பல் குறித்து பாடிய நூல் எது? காசி காண்டம். இதனை பாடியவர் அதிவீரராம பாண்டியர். இவரும் ஒரு மன்னர் தான், பாண்டிய மன்னர் தான். அதிவீரராம பாண்டியர் கூறும் விருந்தோம்பல் செய்யும் முறைகள் யாவை? ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வாரார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதான் விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின், நம்ம வீட்டுக்கு முன்னா வந்து ஒருத்தர் நம்ம விருந்து போல வந்து நிற்கிறார் அப்படின்னா 9 முறைகள் செய்யணும். என்னென்ன? விருந்தினரை வியந்து உரைத்தல், நல்ல சொற்களை இனிமையாக பேசுதல், முகமலர்ச்சியுடன் நோக்குதல், வீட்டிற்குள் வருக என்று வரவேற்றல், அவர் எதிரில் நிற்றல், அவர் முன் மனம் மகிழும்படி பேசுதல், அவர் அருகிலேயே அமர்ந்து கொள்ளுதல். கையில ரிமோட்டை கொடுத்து நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கேன்னு வீட்டுக்குள்ள போயிடக்கூடாது. அவர் அருகிலேயே அமர்ந்து கொள்ளுதல், விருந்தினர் விடைபெற்று செல்லும் பொழுது வாயில் வரை பின்தொடர்ந்து செல்லுதல், அவரிடம் புகழ்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல். ஆக இந்த 9 வகையான முறைகளையும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி காசி காண்டத்தில் அதிவீரராம பாண்டியர் கூறுகின்றார். சரிங்களா? உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும் என்னும் நூல் எது? விவேக சிந்தாமணி. விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் என்று தொடங்கும் விருந்தோம்பல் குறித்த பாடல் அமைந்த பகுதி எது? இல் ஒழுக்கம். காசி காண்டத்துல இல் ஒழுக்கத்தில் அமைகின்றது.
அதிவீரராம பாண்டியர் என்பவர் யார்? அவர் புலவராக இருந்தாலும் கொற்கையின் அரசர் ஆவார். அதிவீரராம பாண்டியர் இயற்றிய அறக்கருத்துக்களை கூறுகின்ற நூல் எது? அந்த நூலின் சிறப்பு பெயர் யாது? வெற்றி வேற்கை. அந்த நூலின் சிறப்பு பெயர் நறுந்தொகை. இவரது வேறு பெயர் என்ன? சீவல மாறன். அதிவீரராம பாண்டியர் இயற்றிய வேறு நூல்கள் யாவை? நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி, கூர்ம புராணம். மக்களை மகிழ்வித்த பண்டை காலத்து கலைஞர்கள் யாவர்? கூத்தர், பாணர், விரலியர். கூத்தர் முதலான கலைஞர்களுக்கு விருந்தோம்பி பரிசில் அளித்தவர்கள் யார்? மன்னர்களும் வள்ளல்களும் விருந்தோம்பி பரிசளித்தார்கள். மலைபடுகடாம் என்னும் நூலில் கூத்தர்களுக்கு எவ்வகை விருந்து அளித்ததாக கூறப்படுகிறது? தினைச்சோற்று விருந்து அளித்ததாக கூறப்படுகிறது. நூலை இயற்றியவர் யார்? ரண்ய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இந்த பெயரை வந்து முழுமையாக படித்துக் கொள்ளுங்க இப்ப, சரிங்களா? மலைபடுகடாம் என்னும் நூலில் கூத்தர்கள் புகழ்ந்து பாடிய குறுநில மன்னன் யார்? நன்னன். பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடையவன் யார்? நன்னன். ஆற்றுப்படுத்துபவர் கூத்தர்களிடம் நன்னன் எவ்வகை உணவு அளித்து விருந்து போற்றுவதாக கூறுகிறார்? நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக அளித்து விருந்து போற்றுவதாக கூறுகின்றார் ஆற்றுப்படுத்துபவர். சரிங்களா? ஆற்றுப்படுத்துதல் என்றால் என்ன? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, எப்பா இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுவதுதான் ஆற்றுப்படுத்துதல். அவ்வாறு ஏற்றுகின்ற அந்த இலக்கிய வகையின் பெயர் ஆற்றுப்படை. சரிங்களா? மலைபடு கடாம் இடம்பெறும் தொகை நூல் இது. அதாவது 8 தொகை, 10 பாட்டு, 11 கீழ்கணக்கு இருக்கு இல்லையா? அந்த மூன்றுல எதில் இடம்பெறுகின்றது? 10 பாட்டில் இடம்பெறுகின்றது. மலைபடு கடாம் நூலின் வேறு பெயர் யாது? கூத்தர் ஆற்றுப்படை. கூத்தர்கள் தான் எது பண்றாங்க? அவர்களைத்தானே ஆற்றுப்படுத்துகின்றார்கள். அதனால் அந்த நூலின் பெயர் கூத்தர் ஆற்றுப்படை. மலைபடு கடாம் அந்த சொல்லின் பொருள் யாது? மலையை வந்து யானையாக உருவகம் செய்து அந்த மலையில் எழுகின்ற பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று கூறுவதுதான் மலைபடு கடாம் என்னும் பொருள்.
சரிங்களாப்ப? அப்போ இந்த பகுதியில் பார்த்தோம்னா நம்ம பண்பாடு என்கின்ற தலைப்புல விருந்தோம்புதல் அப்படிங்கிற பற்றிய கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும், நன்றாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்ப்பா. உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? அல்லது வேறு எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.